வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, என்னை வாஞ்சையோடு அழைத்தாயல்லவா? உன் குரல் கேட்டேன் செல்லமே. இதோ உனக்காக உன்னை தேடி நான் வந்து அமர்ந்துள்ளேன். நீயும் என்னுடன் பேசவா செல்லமே? உனக்கானதை நீ அடைவதற்காக இப்பொழுது போராடிக் கொண்டிருக்கிறாய். போராட்டத்தில் சலிப்பு வரும்பொழுதெல்லாம், நீ சோர்ந்து உட்காரும் பொழுதெல்லாம், இதற்கு மேல் என்னால் முடியாது என்று உன் மனம் தளர்ந்து போகும் பொழுதெல்லாம் தவறாமல் என்னை நீ அழைத்து விடுகிறாய். முருகா, என்னால் முடிந்த அளவிற்கு போராடி விட்டேன். இனி எல்லாவற்றையும் நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் என்று என்னை அழைத்து விடுகிறாய். எப்பொழுது எந்த நேரத்தில் நீ என்னை அழைத்தாலும் நான் உன் அருகில் வந்து நிற்பேன் என்று நான் உனக்கு அளித்த சத்திய வாக்கின்படியே இப்பொழுது வந்து நிற்கின்றேன். நீ என்னை அழைத்ததற்கு பதில் தரவே வந்துள்ளேன். எந்த தயக்கமும் இல்லாமல் என்னோடு பேசு. நான் பேசுவதையும் செவி கொடுத்து கேள். உனக்கான அடையாளத்தை உலகம் உணரும் வரை உன்னை சுற்றி வரும் விமர்சனங்கள் அனைத்தும் உனக்கு எதிராக தான் இருக்கும். காய்த்த மரம்தானே கல்லடிப்படும். உன் முன்னேற்றத்திற்கு நீ முயற்சிக்கும் போதுதான் விமர்சனங்களும் தடைகளும் உன் முன்னால் வந்து நிற்கும். அவற்றை எல்லாம் நீ எண்ணி வருந்தினால் வருந்திக் கொண்டேதான் இருக்க வேண்டும். விமர்சனங்களின் மேல் ஏறு மிதித்து நிமிர்ந்து நில். காலங்கள் மாறும், உன் முயற்சிகள் கைகூடும், உன் கனவுகள் எல்லாம் நிச்சயம் நினைவாகும். அப்பொழுது உலகம் உன்னை உணரும். நீ முடியும் வரை முயற்சி செய் என்று கூறினேன். உன்னால் முடிந்தவரை செய்வதல்ல முயற்சி. நீ நினைத்த செயலை வெற்றிகரமாக முடிக்கும் வரை செய்வதே உண்மையான முயற்சி. எனவே முடிக்கும் வரை முயற்சி செய். எதற்கெடுத்தாலும் தயங்கிக் கொண்டே இருக்காதே. எதையும் எதிர்கொண்டு வாழ்வோம் என்ற இன்றைய துணிச்சல் நாளை வரும் துன்பங்களை கூட துரத்தி அடித்துவிடும் என்பதை மறந்துவிடாதே. நீ ஒதுக்கப்படும் இடங்களில் எல்லாம், புறக்கணிக்கப்படும் இடங்களில் எல்லாம் திமிராக நிமிர்ந்து நில். நீ புகழப்படும் இடங்களில் எல்லாம் அடக்கமாக நில். நீ நேசிக்கப்படும் இடங்களில் மட்டும் அன்புடன் இரு. நீ விமர்சிக்கப்படும் இடங்களில் மௌனமாக இரு. அங்கே யாருடனும் எதை குறித்தும் வாதிட வேண்டாம். உன் உயர்வான நிலையும் உன் வெற்றியும் அவர்களிடம் பேசட்டும். அதுவரை நீ மௌனமாகவே இரு.
ஒன்றை தெரிந்து கொள், நீ எதிலும் தோற்பதே இல்லை. ஒன்று வெற்றி கொள்கிறாய் அல்லது கற்றுக்கொள்கிறாய். ஆனால் நீதான் அதற்கு தோல்வி என்று பெயரிட்டு கொண்டு தோல்வி அடைந்து விட்டேன் என்று சொல்லிக் கொள்கிறாய். தோல்வி அடைந்தால் விமர்சிப்பார்களே என்று பயந்து முயற்சி கூட செய்யாமல் இருப்பதுதான் மாபெரும் தோல்வி. தோல்வி அடைந்தாலும் மீண்டும் நீ முயற்சித்தாலே அது உன் முதல் வெற்றி. இந்த வாழ்க்கையில் வெற்றி ஒன்றுதான் குறிக்கோள் என்று நினைத்து விடாதே. வெற்றிதான் மகிழ்ச்சி தரும், வெற்றிதான் நிம்மதி தரும் என்றெல்லாம் நினைத்து விடாதே. வெற்றி பெறும் நேரத்தை விட நீ மகிழ்ச்சியுடனும் நம்பிக்கையுடனும் வாழும் நேரமே நீ பெறும் உண்மையான வெற்றி. உன்னோடு நான் இருக்கின்றேன். நிச்சயம் வாழ்வில் வெற்றி பெறுவாய். யாமிருக்க பயமேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.